ஓகே, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Amal view. இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை எங்களோட ஊரில் காற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து தொழிலுக்கு போகல. என்ன காரணம்னு சொன்னால், தொழிலுக்கு வருஷம் முடிகிற கட்டத்தில் வந்து எல்லாருமே தொழில்களை வந்து வீட்டை கொண்டு வந்து கொண்டிருக்கணும். அப்படி இருந்தும் ஒரு சில போட்டுகள் தொழிலுக்கு போயிருந்தது. 7 இஞ்சிக்கு போயிருந்தாங்க, கல் விலைக்கு போயிருந்தாங்க, 1.5 இஞ்சிக்கு போயிருந்தாங்க, நண்டு விலைக்கு போயிருந்தாங்க. இந்த மூன்று தொழிலுக்கும் போயிருந்தாங்க. அந்த மூன்று தொழிலும் இன்றைக்கு எப்படி தொழில் லாவிப்பு, இன்றைக்கு எப்படி மீன், என்னென்ன மீன் அகப்படுது, எப்படி நண்டு அகப்படுது என்ற விடயத்தை நாங்கள் முழுசாவே பார்ப்போம். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் வந்து தொழிலுக்கு போட்டுகள் போகல. ரெண்டு போட் தான் இன்றைக்கு போயிருந்து. ஒன்று 7 இஞ்சி கல் விலைக்கும், ஒன்று நண்டு விலைக்கும். இன்றைக்கு பார்ப்போம் என்ன நிலப்பாடு, தொழிலின் நிலப்பாடு எப்படி என்று சொல்கிற விடயத்தை நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம். போட்டு கிட்ட தொழிலுக்கு போனார்கள். போயிட்டு வந்து பிளேன் டீ குடிச்சோண்டு இருக்கணும்.
உங்களுக்கு வரம்புகளை பார்க்கணும்னா இங்க வாங்க, நான் காட்டுறேன்.
இந்த நீருக்களை போகணும் வரம்பு.
தேத்தண்ணியை குடிச்சிட்டு வந்து தொழிலுக்கு மூன்று பேர் போயிருந்தவைகள். அதில் இவர் என்ட மச்சான், இவர் என்ட சிறு வயது நட்பு. பாப்பம் தொழில் பாடு அங்கால நிற்கிறது அண்ணா.
போடா போடா, தள்ளி விடுங்க, நாங்க சின்ன தம்பி, நாங்க தள்ளி.
பாப்பம். இன்றைக்கு பயந்தி இருக்கு. குருவிலி, பயந்தி, தோழி. ரைட். இன்றைக்கு கல் விலையா படுத்த இடத்துல அகப்பட்ட மீன்கள் இவ்வளோதான். இன்றைக்கு மீன் அகப்பட்டது. அதையும் வந்து சரியான கஞ்சல்கள், பேர் கஞ்சல் எல்லாம் நிறைய இருக்கு.
ஹலோ. ஓ வா. நீங்க போயில கிருஷ்ணாயிரம் போட்டு வேலைகளை வர சொன்னோம்.
வந்து இவியல் வலையை இறக்கி கொண்டிருக்கணும். இவியல் நண்டுக்கு போயிருக்கணும். இந்த வேலைக்கு போட் வந்ததால் வந்து எல்லாம் தெரிச்சு கிரிச்சிட்டு சம்மாட்டியோடைய பாடம் எடுத்து வைக்க. பார்த்தீங்கன்னு சொன்னா கணவாய். ரைட், இன்றைய கணவாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கணவாகப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா கணவாய் சைஸு? ரைட். இந்த நண்டு வலையில அம்பிட்ட கணவாய் இது. இன்றைக்கு தொழில்பாடு சரியான குறைவு இன்றைக்கு. இன்றைக்கு இந்த வலையில வந்து அகப்பட்ட நண்டு வந்து இவ்வளவுதான். இப்போ வந்து சொன்னால் நண்டு வலையை ஏற்றி கொண்டிருக்கணும், கொண்டு போய் படுக்கிறதுக்காண்டி. இப்போ தான் விடியப்புறம் 3 மணிக்கு போயிட்டு வந்திருக்கணும். இப்போ வலையை ஏற்றி இப்பயே படுத்துட்டு தான் வீட்டை போயினோம் 12 மணி 1 மணிக்கு. கணவாய் இன்றைக்கு நாலு கணவாய் ஆகப்பட்டது. சம்மாட்டி தூக்கி கொண்டு வச்சு கொண்டு இருக்கிறார். மற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய கணவாய். சம்மாட்டி தூக்கி வச்சு எங்களுக்காண்டி உதவி செய்து கொண்டு இருக்கிறார். இவ்வளோ மச்சான் கூடை கெடுத்து போட்டு கொண்டு இருக்கிறார். கிடந்த மீன்களை வந்து சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி இந்த மச்சான் வந்து மீன் எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறார். இதைத்தான் சொல்லுவாங்க பைந்தி மீன் என்று சொல்லி. பைந்தி மீன் இதான் இன்றைக்கு அகப்பட்ட மீன். எங்களை சம்மாட்டியும் பக்கத்தில் நிற்கிற சம்மாட்டி எப்போ கொண்டு போகிறது கரவலை? ஆ. ரைட். ரைட்.
வாழ வாழ
இது வந்து தோழி மீன், மதனம் மீன். தோழி வந்து இதுதான் மதனம் என்று சொல்லுவாங்க.
ஒரு
இது குருவிலி மற்றது.
வெள்ளி வெள்ளி காய்ச்சல் வெள்ளி காய்ச்சல்.
எப்ப தள்ளு நீ
பெரிய பாத்தி அது பெரிய வர.
பிரவா தட்டு
அட தெரியுதுண்ணா தெரியுது.
பிரவா நண்டு எப்படி அழகா தட்டுறான்னு பாருங்க.
ஆ நேரா நின்றனே நீ
பிரவா தூக்கி கடை
நானே
ஏ தெரியுது.
பிரவா மற்ற மாதிரி தூ.
என்ன நன்றடா
தெரியும்.
கீழே போய்
திருக்க மீனை தட்டுறார் எங்களுடைய பிரவா. நண்டு மதுக்கு என்ன ஒரு நீலக்காலை நண்டு இருக்கேன்னு
முழுக்காட்டு
கிடக்குறா என்ன ஒரு 15 கிடக்குறா, ஒரு 15
அதெல்லாம் இதாண்டி போயிட்டு பழுதா போயிட்டு.
எல்லாம்
அண்ணா அது கடையார கிடக்குற பயந்தி. ரைட், இந்த மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பயந்தி இது மண்டையை போட்டுட்டுது, பழுதா போயிட்டுது. கருவாட்டுக்காண்டி இந்த 4 பயந்தியும் எடுத்து வச்சிருக்கணும்.
அந்த கட்டி சொல்லி இல்லையா?
சந்தைக்கு வந்து மீன் கொடுக்கறதுக்காண்டி மீனை கொண்டு வந்தோன்னு இருக்கணும்.
நீர் இல்லாட்டி படுக்கலாம். நீர் இல்லாட்டா மீன், நீர் இல்லாட்டா இதே மாதிரி மூன்று கூட மீன் வந்துருவாங்க.
ரைட், இப்போ சந்தைக்கு மீன் கொண்டு வந்தோன்னு இருக்கணும்.
அவனு சரி, நீங்க ரெண்டு போட்டு இவதான் வியாபாரி.
ரைட், இந்த மீன் எடுக்கிறதுக்காண்டி சக்கோட்டையிலிருந்து வந்திருக்கணும் மீன் எடுக்கிறதுக்காண்டி. ரைட்,
கட்டா என்ன வழியாண்டல கேக்குறான்.
இன்றைக்கு மீன் இறக்குறதுக்காண்டி வந்து எல்லாம் தராசெல்லாம் எடுத்து ஆயத்தப்படுத்தினோம். பாருங்க, என்று சொன்னால் இன்றைக்கு தொழில் வந்து ரெண்டே ரெண்டு போட்டு தான் எங்களோட ஊர்லேயே போச்சு. இனி வருஷங்கள் வர்றதால அரைவாசி பேர் வந்து தொழிலை வீட்டை கொண்டு போயிட்டாங்க. கரவில எல்லாம் அநேகம் பேர் வீட்டை கொண்டு போட்டுனா இனி தை பூசத்துக்கு பிறகு தான் தொழிலை வந்து நல்ல நாள் பார்த்து இறக்கினோம். அதனால இன்றைக்கு 2 போட்டு தான் தொழிலுக்கு போயிட்டு இருந்தது.
Amal Amal சரியா?
விஓடி பிஐ ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்களை வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கணும். அதுக்காண்டி
வேற எங்க 27.
அண்ணா, இந்த பயந்தி என்ன விலை அண்ணா கிலோ?
ஐயா எனக்கு தெரியாது.
விலை வந்து அங்கே கூலருக்கு போயிட்டு வந்து தான் விலை வந்து சொல்லுவாங்களா, அவங்க போடுறதான் விலை. இந்த மெட்ட மீன் வேணும்னு சொன்னால் விலை சொல்லுவாங்க. எங்கட போட்டும் வந்து தொழிலுக்கு அத்தான் போய் வந்து அக்கா தேத்தனியை கொடுத்துட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறார்.
என்னடா காசு? 10,000 காசு வேண்டாம். பட்டடை கரைக்கு வேணுமாடா? கரைக்கு
மற்ற பையன்
எல்லாருக்கும்
ரைட், ஓகே. இப்போ எங்கள் ஊரில் சலூட்டப்பா வந்து நண்டை வந்து விலை தெரிச்சிருந்தார். அது கொஞ்சம் நிறைய நண்டு கொடுத்து தான் ரெண்டு நண்டை பாருங்க.
அது
ரைட், மீன் எடுத்துட்டு காசை கொடுத்து இருக்கிறார் அண்ணா.
போமா
உருண்டை ராயண்ணா வந்து மீன் எடுக்கிறதுக்காண்டி நண்டு எடுக்கிறதுக்காண்டி கூடல்ல வந்து கொண்டிருக்கிறார். ரைட், உடனே மீனுக்கு ஐஸும் அடிச்சாச்சு. ஐஸ் அடிச்சு தான் நாங்கள் கொண்டு போகணும். ஒன்றும் இல்லை, மரத்தில் தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் போய் எது மீனுமே ஆகப்படையில்லைன்னு சொல்லி மனம் உடைஞ்சு போகிறாங்கடா ஜெனி போட்டேன்னு.
டவுட்டு பார்.
நீலக்கால் ராயனா இப்போ எத்தனை அப்புறம் இந்த மூன்று இது இருக்கும்.
1 2 3
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று விதமான விலைக்கு இருக்குது. ஒன்று 1 2 3 சொல்லி. நம்பர் 1 எவ்வளோண்ணா?
1550.
2
2 800 ஆகும். மற்ற 600.
1550 நம்பர் 1, 2 800.
டவுட்டை வச்சுக்க.
மற்ற மூன்றாவது
மூன்றாவது 600.
600 ரூபா. இப்போ தரம் பிரிச்சு ஒன்று இருக்கணும். மூன்று அந்த கூடையில் ஒன்று அந்த நண்டை வந்து ஒரு ஒரு நிறைக்கு வந்து குறிச்சு ஒன்று இருக்கணும்.
அது வரும், அது வரும். கையை பாரு.
பார்க்க பெருசாக இருந்தால் தான் நல்லது.
200 கிராமத்துக்கு மேலே இருந்தால் தான் அதன் பெறுமதி 1500 ரூபா.
ஒட்ட போயிட்டேன்.
அது வந்துச்சு, இது வந்துச்சு. 25.
ஆமாம்.
ரைட், தூக்கு, தூக்கு, தூக்கு. காணும். தம்பி, இஞ்சால வா. அப்ப இருக்கட்டும்.
இதான் நம்பர் 1 நண்டு, பெருசாக இருக்கிறதால. இது வந்து நம்பர் 2, அங்கால இருக்கிறது நம்பர் 3. ஸோ போட் வந்து கரையை வருது, பார்ப்போம்.
அதுக்குள்ள விட்ட ஒரு கீட்டுல விட்ட.
இது கூரைக்கு இந்த
<laughs>
இப்போ மீனை வந்து சந்தைக்கு கொண்டு போயினோம் அன்னையாக்கள் நிறத்து கொடுக்கறதுக்காண்டி. சரி, ஓகே உறவுகளே, இன்றைய தினம் வந்து நாங்கள் என்னென்ன தொழிலுக்கு போயிருந்தாங்கள், என்னென்ன மீன் கணவாய் நண்டு அகப்பட்ட புல் விடயத்தை நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்த்திருந்தோம். ஓகே உறவுகளை, இத்தோடு நான் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்ததுக்கு அனைவருக்குமே நன்றி. தொடர்ச்சியாக நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது Amal view. ஓகே, பாய் உறவுகளே.